பார்த்தீங்கன்னா பறக்க பறக்க கிளம்பிட்டு மணி பன்னெண்டு ஆயிருச்சு. என் நேம்லாம் வேற கூப்பிட்டாங்களா, என்ன பண்றது வந்தது. நம்ம எதுவும் பிளானிங் இல்லாம பண்ணணும். பகல் எப்படி இருப்போம், நைட்ல
இதெல்லாம் இங்க பாருங்க, இது ஒரிஜினல். காலையிலேயே விறுவிறுப்பா கார்ல எங்க போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக வெளியில இருந்து எடுத்துருக்கணும். நாங்கள் கோயம்புத்தூர் வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி. பட் வந்து ரொம்ப நேரமாக அண்ணா வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தனால பஸ் இறங்கின உடனே வண்டியில் ஏறிட்டோம். ஸோ இப்போ வந்து நம்ம ரூமுக்கு போயிட்டுருக்கோம். எதுக்காக கோயம்புத்தூர் வந்திருக்கோம்னா அவார்ட் ஃபங்க்ஷனுக்காண்டி வந்திருக்கோம். கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் உங்க எல்லாருக்கும். ஸோ இன்னைக்கு டே வந்து கோயம்புத்தூரில் தான் போக போகுது. அவார்ட் ஃபங்க்ஷன் எவ்வளோ சூப்பராக நடக்க போகுது, அங்கே என்னென்ன மொமெண்ட்லாம் கிடைக்க போகுதுன்னு பார்க்க போறீங்க. ஸோ இவங்கள வந்து நம்ம விலாகில் புதுசாக பார்ப்பீங்க. இவங்க வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட் தேவி. இந்த அவார்ட் ஃபங்க்ஷன் மூலியமாக தான் மீட் பண்ணோம். பட் ரொம்ப ஸ்வீட் பர்சன். அப்படியே ஒரு நாளே நல்லா ஜெல் ஆகிட்டோம் நாங்கள். ஸோ இன்னைக்கு டே எப்படி போக போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இவங்களை வந்து முன்னாடி பார்த்துருப்பீங்க, ரோஜா செம்பருத்தி. நீங்கள் இப்போ கேட்கணும், நீ என்னம்மா தனியாக இவங்க ரெண்டு பேரோட உட்காந்துட்டு இருக்க, உன்னோட பவுன்சர் எங்க? பவுன்சர் முன்னாடி உட்காந்துட்டு இருக்கு. ஹாய் அனு. ஓகே, ரூம் போயிட்டு பார்க்கலாம். பாய். எங்கே போனாலும் பாபா இருப்பார் நம்மளுக்கு. ஓம் சாய்ராம். பா, இப்படி வெளிச்சத்தை பார்க்க எப்படி சும்மா செம்மையா இருக்கு. ஸோ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா என்னது ரூம்ஸ்க்கு வந்து வந்திருக்கோம். ஒன்றுமே கேட்காதீங்க, உள்ளே போயிட்டு பேசுகிறேன். உள்ளே போயிட்டு பேசுவோம், நிறைய கேட்க மாட்டேங்குது. நான் பேசுறது எனக்கே கேட்கல. கோயம்புத்தூர் வந்து ஃபர்ஸ்ட் சாப்பிட போகிறது டீ அண்ணா வாங்கி கொடுத்து. அவர் டிரைவர் அண்ணா. அண்ணா ஹாய் சொல்லுங்கண்ணா. நம்மளை கூப்பிட்டு வந்தார் சேஃபாக அவர் தான் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து. அண்ணா பிரதீப் அண்ணா எடுங்க, ஹாய் சொல்லுங்க இங்கேயா.
வணக்கம் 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 வணக்கம்.
பிரதீப் அண்ணா தான் நம்மளுக்கு கோயம்புத்தூர் வந்து போகிறது எல்லாம் அரேஞ்ச் பண்ணது எல்லாம் நம்ம பிரதீப் அண்ணா தான். Thank you அண்ணா. உங்க மூஞ்சில சரியா தெரியல, அப்புறம் நல்லா காட்டுறேன்.
நன்றி.
ஸோ டைம் பார்த்தீங்கன்னா பத்து மணி ஆகுது. ஐயோ இது வேணாம், இது மூடியே இருக்கட்டும். இப்போ தான் நாங்கள் ரூம்க்கே வந்திருக்கோம். சீக்கிரம் சீக்கிரமாக கிளம்பி போகணும். ஆல்ரெடி மணி பத்து மணி ஆயிடுச்சு. ஸோ ரெடி ஆகிட்டு பார்க்கலாம். ஸ்டார்ட். அப்படி one two one two one two. Next தாவணி. One start. அப்புறம் இது ரெடி. One two three.
போலாமா? பார்த்தீங்கன்னா பறக்க பறக்க கிளம்பிட்டு மணி பன்னெண்டு ஆயிருச்சு. என் நேம்லாம் வேற கூப்பிட்டாங்களா, என்ன பண்றது, வந்ததே லேட்டு. ஸோ அதனால ரெடி ஆயிட்டோம். மூணு பேரும் ரெடி ஆகிறதுக்கே வேணும்.
அடுத்ததாக Kamala, best Instagram reel Kamala. Let's come to the stage, Kamala.
கொஞ்சம் அவார்ட் நேம் வாசிக்கிறவங்களாம் கொஞ்சம் சீக்கிரமா வாங்க please.
Sivakasi Fatima, next come to the stage, Sivakasi Fatima.
N photo எங்க? ஆ, மூணாவது. வா, காமி. நான் எப்படி இங்க ஒரு நான் எப்படி பாக்குறேன் பாரு.
Media Production, Best Talented and Social Awards, Kamala. The best Instagram reel.
இதோ வரேன் வரேன்.
Selvi Kala இருக்கீங்களா? நான் முதல்ல அனௌன்ஸ் பண்ணிருக்கோம், பிஃபோர் ஒரு நிமிஷம் இருக்கு.
அடுத்ததாக Karthik.
Come to the stage on next. Prasad Darshan. Prasad Darshan. இருக்கீங்களா? Prasad Darshan. Prasad Trichy Ramesh.
கொஞ்சமாவது உட்காருங்க, கொஞ்சம் வழி விட்டு கொஞ்சம் உட்காருங்கிறீங்களா? நாங்க அவார்டு வாங்குறவங்கள கொஞ்சம் வழி விடுங்க பார்ப்போம். பிரதர், உங்களை தான் சொல்லிட்டு இருக்கேன், வழி விட்டு நில்லுங்க.
வேர்வை தொடச்சுக்கோ, வேர்வை தொடச்சுக்கோ நெத்தியில. வேர்வை.
வசந்தம் அறக்கட்டளை சார்பாக ஒரு அன்பான ஒரு சிறிய ஒரு
Recreation Reels Awards.
Hello. Kala Agalya, Tamilan Social Media Productions, Kovai. The Best Talented and Social Award twenty twenty-four, Kala Agalya. The Best Instagram Reels. பாசத்தின் விருதுகள் அறக்கட்டளை நிறுவனர் சென்னை மேரி சிஸ்டர் அவர்களை வருக வருக என தமிழன் சோசியல் மீடியா ப்ரொடக்ஷன் சார்பாக
அடுத்ததாக நமது சோசியல் மீடியா
குடும்பத்திற்கு உணவு தானம் பண்ணி அவங்க ஃபங்க்ஷன் நடத்தும் போது தானம் கொடுத்திருக்காங்க. அதனால மிகப்பெரிய பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டதோடு தமிழன் சோசியல் மீடியா வந்து இன்னைக்கு எனக்கு தமிழன் சோசியல் மீடியா சார்பாக தாய் என்கிற பட்டம்.
உங்க சீட்ல
ஆ, நீங்க என்ன பண்றீங்க, இப்படி தெரியுற மாதிரி எடுக்கணும். நான் மட்டும் இப்படி முதுவை காட்டிட்டு இருப்பேனா, உங்க தங்கச்சி மட்டும் நீங்க அப்படியே அழகா எடுத்து நீங்க விளாக் போட்டுருவீங்களாம். ஆ, இப்படி நின்னுட்டு பாப்பா பின்னாடி திரும்பிங்கன்னு சொல்றீங்க. பண்ணவே இல்லையே. ஆ, பரவாயில்ல பரவாயில்ல, முன்னிட்டு நீங்க எடுத்துருங்க.
Salem R J Kutti, best R J in Salem.
அங்க பாருப்பா, அங்க பாருப்பா.
அவங்களோடது மஞ்சள் நிறைய
Salem.
நான் கோவைனாலே தெரிஞ்சுக்க வேண்டியதான். கோவை குசும்பு பாத்தீங்கன்னா பெஸ்ட் ரீல்ஸ்.
இதே ஒரு வீடியோ போட்டுருக்கலாம் போல இருக்கு.
பிங்கி டெடி.
வெயில் அடிக்குது. Okay, thank you. Okay, okay, thank you, thank you, thank you, thank you.
ஆ,
நம்ம எதுவும் பிளானிங் இல்லாம பண்ணணும். அவங்க ரெஜினா சிஸ்டர். பாத்தீங்கன்னா இப்பதான் சாப்பிட்டுட்டு அவார்டு வாங்கினது இப்பதான் போட்டோ எடுத்தோம். இவருங்க எல்லாத்தையும் டிக்கில வந்து போட்டிருக்கோம். இன்னும் நடந்துட்டு இருக்கு. இன்னும் பாதி பேருக்கு கொடுத்து முடிக்கல. ஆஹ் இப்பதான் கொஞ்சம் பேர் என்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. சிவி சிங்காரிச்சி எங்க அண்ணன் பாருங்க. அண்ணா வாண்ணா, உன்னதான் நம்ம என்ன காட்டணும். எங்களுக்காக ரொம்ப பொறுமையா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு அண்ணா. வந்து ஹாய் சொல்லுங்கண்ணா. நான் சேனல் லிங்க் அனுப்புறேன் பாருங்க. ஸோ அண்ணா ரொம்ப பொறுமையா எங்களுக்காக வெயிட் பண்ணி, நாங்க வேற சாப்பிட போயிட்டோம். அவர் சாப்பிட்டாரா இல்லையான்னு தெரியாம அப்புறம் அண்ணா சாப்பிட்டுட்டு இருக்காரு. அதுவே சந்தோஷம். ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் நான் கிளம்பிடலாம். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்படியே நம்ம கிளம்பிடுவோம் ரூமுக்கு.
சிறப்பு விருந்தினராக
நல்லா பண்ணினா எங்கக்கா வீடு?
நம்ம ரொம்ப ரொம்ப வருஷம் மீட் பண்ண ஏதோ கல்யாணம் ஆமா, ரிட்டர்ன் டிக்கெட் போட்டுட்டோம்.
எந்த வேலூர். கிளம்பணும்ல? அந்த மாதிரி வந்து நம்ம
அதனால தான் வெயிட்டிங். சீக்கிரம் போகணும். வீட்டில் பாப்பா அப்பா நேற்று நைட்டு கிளம்பணும்.
தண்ணி என்ன விளையாடியா இருக்காரு. நல்லா ஆ ரொம்ப தேங்க்ஸ்க்கா, தேங்க்ஸ்க்கா, தேங்க்ஸ்க்கா.
உங்க ரீல்ஸ்லாம் பார்த்து சூப்பராக பண்றீங்க.
செம ஈரம் முடி. ஸோ பார்த்தீங்கன்னா நாங்கள் ரூம் வந்துட்டோம். வந்துட்டு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு கிளம்பிட போகிறோம். அவ்வளோதான். இதுதான் இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன்.
ராதாவோட ஹேரின் ரகசியம் அதான், பாத்துக்கங்க எல்லாரும்.
அறுபது இது என்ன எடுத்தாலும் வராது.
சவரி முடி.
அது
இதுல தானே போறோம்.
ஆமா,
நாங்க வந்து பகல் எப்படி இருப்போம், நைட்ல ஆணில
இதெல்லாம் இங்க பாருங்க, இது ஒரிஜினல், இதெல்லாம் கழட்ட முடியாது.
அதுதான் அதிகமா டூப்ளிகேட்னே சொல்றேன். என்ன அகல்யக்கா வந்து சவரி முடி வைக்குதோ, அவ்வளோ லென்த்தா இருக்கு. ஏன்னா நான் அடிக்கடிக்கு வைக்கிறது நல்லாவே தெரியும், என்ன கேட்க மாட்டாங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா மக்களே ஃபைனலி வந்து கிளம்பிட்டோம். ஆனால் இப்படி வாணா, அண்ணா இப்படி வாணா. அண்ணன் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் அண்ணா. என்ன நான் பேர் ஏதோ ஒன்று சொல்வியே, கோவை தென்றல் பிரதீப்.
கோவை தென்றல் பிரதீப்.
ஐயோ கார் வருது, ஓரம் வந்துடுண்ணா. உன் பேரை சொல்லும் போது பாரு நான் எவ்வளோ ஒரு சோதனை. ஸோ நம்ம கோவை தென்றல் பிரதீப் அண்ணா தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் கோயம்புத்தூர் இங்கே வந்து அவார்ட் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணி ரிட்டர்ன் போகிற வரையும் ரொம்ப சேஃபாக எங்களை ரொம்ப பத்திரமா நல்லபடியாக பார்த்து அமிச்சாரு. பஸ்ஸே கிடைக்கல சொல்ல போனால். இப்போ நாங்கள் நாளைக்கு தான் போகிற மாதிரி இருந்தது. ஆனால் அண்ணா வந்து எப்படி எப்படியோ ட்ரை பண்ணி புக் பண்ணி கொடுத்துட்டாங்க. ரொம்ப thanks அண்ணா. கண்டிப்பாக அடுத்து எப்போனா மீட் பண்ணுவோம். எப்போ மீட் பண்ணுவோம்?
இதுக்கப்புறம் வராதீங்க, வரவே
வா, முன்னாடி வா, முன்னாடி வா, முன்னாடி வா, முன்னாடி
அண்ணா தங்கச்சிங்களை தங்கச்சிங்களை பற்றி சொல்லுண்ணா.
வராதீங்க.
முன்னாடி வா.
அவ வரமாட்டால, சொல்லுண்ணா நாலு வார்த்தை.
இது வந்து என்னோட செல்லம் வாளுக்குட்டி.
ஆ
இது வந்து என்னோட பெரிய தங்கச்சி அகல்யா.
ஆ ஓகே ஆ ஓகே.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ராதா செம்பருத்தி.
இப்போ நான் வந்து
இது வந்து இப்போ புதுசாக இன்ட்ரடியூஸ் ஆன என்னோட புது தங்கச்சி, சரிங்களா?
ஆ ஆ பின்னாடி பின்னாடி ஒருத்தவங்க இருக்காங்க.
அடுத்தது ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கிற வந்து எங்கள் அக்கா. இது வந்து என்னோட பிசாசு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அனுன்னு சொல்லிட்டு ஒரு செல்ல பிசாசு இது.
அனு.
அனுன்னு சொல்லிட்டு என்னோட இன்னொரு தங்கச்சி இருக்காங்க, அவங்களும் இருக்காங்க. முக்கியமாக ரெண்டு ரெண்டு மூணு செல்லக்குட்டி, அகல்யா ஒன்று, தேவி ஒன்று, ராதா ஒன்று, சரிங்களா?
ம் ஓகேண்ணா ஓகேண்ணா.
அப்பப்போ இரும்பல் வரும், பார்த்துக்குங்க, பத்திரமா இருங்க.
சரிண்ணா, நல்லபடியா இந்த டேவை சூப்பரா அமைச்சு கொடுத்தீங்க.
Okay, bye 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 bye. Happy journey. பார்த்து போங்க தேவிமா, கேர்ஃபுல்லாக போங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அகல்யா பார்த்துக்குங்க.
ஆ ஓகேண்ணா.
போயிட்டு எனக்கு ரீச் ஆகிட்டு கால் பண்ணுங்கள்.
அவங்க பண்ண மாட்டாங்க, நான் தான் பண்ணணும்.
இரு இரு, நான் உங்கள் நாலு பேர்த்தையும் தான் சொல்கிறேன், இவங்க நாலு பேர்த்தையும் சொல்லிக்கிறேன்.
ஓ Okay ஓகேண்ணா, Bye.
Careful journey. Okay, bye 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 bye. See you see you.